திருமணத்திற்கு பிறகு எல்லாரையும் கடந்து வாழ்வது எப்படி? திருமணத்திற்கு பிறகு இவருக்கு என்ன பிடிக்கும், இவர்கள் என்ன சொல்லுவாங்க, அம்மா அப்பா, மாமியார் மாமனார், உறவுகள் எல்லாரையும் சமாளிக்கவே வாழ்க்கை முடிஞ்சு போகுது. ஆனா உண்மை என்னன்னா, எல்லாரையும் கடந்து வாழ்றது தான் நிம்மதியான வாழ்க்கை. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. திருமணத்திற்கு பிறகு புரிய வேண்டிய முதல் உண்மை, எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. நீங்க நல்லா இருந்தாலும் உங்கள குறை சொல்றவங்க இருப்பாங்க. அதனால என்ன பேசுவாங்கன்னு பயம் வேண்டாம், நமக்கு சரியான்னு கேளுங்க. கணவன் மனைவி ஒரே டீம். திருமண வாழ்க்கையில் எதிரிகள் வெளியில இருக்கணும், வீட்டுக்குள்ள இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு, முறிவுகளை சேர்ந்து எடுப்பது, வெளியே நடந்தத வீட்டுக்குள் கொண்டு வராதது. இரண்டு பேரும் ஒரே டீம்னா உலகமே எதிரியா இருந்தாலும் பயமில்ல. எல்லா ஆலோசனையும் கேட்க வேண்டாம். திருமணத்திற்கு பிறகு ஆலோசனை கொடுக்க ஆளு அதிகம். ஆனா நினைவில் வைங்க, அனுபவம் உள்ளவர்களின் வார்த்தை மட்டும் உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்துறது மட்டும். எல்லா வார்த்தையும் மனசுல வாங்கினா நிம்மதி போயிலும். எல்லை அவசியம். உறவுகளோட பழகணும், ஆனா எல்லை தெரியணும். எதை அனுமதிக்கணும், எதை அனுமதிக்க கூடாது. அமைதியா நோ சொல்றதுக்கே பெரிய தைரியம் தேவை. உங்க வாழ்க்கை உங்க முடிவு. திருமணத்திற்கு பிறகு நீங்க யாரோட வாழ்க்கையும் வாழ வரல. இது உங்க வாழ்க்கை, இது உங்கள் பயணம். மற்றவர்கள் பேசுவாங்க, ஆனா வாழ்றது நீங்க தான். எல்லாரையும் கடந்து வாழ்றது சுயநலம் அல்ல, அது சுய மரியாதை. நீங்க அமைதியா இருந்தா உங்க குடும்பமும் அமைதியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு பெரிய சவால் என்ன?